வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது ஸ்டார்டிங்கில். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. அவங்க செய்யும் போது என்ன சும்மா நீங்கள் இது மாதிரி செஞ்சிட்டே இருக்கீங்களே, எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா நான் இதை கேள்விப்பட்டது கூட கிடையாது. அப்போ கேட்கும் போது இதெல்லாம் உணர்வுபூர்வமாக ஃபீல் பண்ணாத தெரியும் உனக்குலாம், அதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் விட்டுட்டேன் ஃபர்தராக அது தொடர்பாக நான், ஏன்னா என்னோடய ஒர்க்கு, நான் ஒரு பிஹெச்டி ஹோல்டர், நான் பண்ணிகிட்ருக்கேன் மேனேஜ்மெண்ட்டில். அதுக்கப்புறம் கன்சீவ் ஆக ஆனதுக்கப்புறம் என் பையன்கிட்ட டெய்லியுமே வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் சொல்லுவாங்க. சம்டைம்ஸில் மூமெண்ட் இல்லாத டைமில் நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், அது குழந்தை மூவே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எங்கள் ஹஸ்பண்ட் வாழ்க வளமுடன் சொன்னான்னா கரெக்டாக என் பையன் மூவ் ஆகும். அவ அப்போ தான் வந்து நான் அதை உணர்வுபூர்வமாக வந்து நான் ரியலைஸ் பண்ணது எப்போன்னா அந்த டைமில் தான். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நானே வந்து காலையில் எழுந்து வேணால் சொல்ல ஆரம்பித்தேன். இது வந்து என்னோடய வாழ்க்கையில் ஒரு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தின ஒரு முறை அப்படின்னு நான் உணர்ந்ததுனால தான் இதை வந்து மனவளக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மனுஷன் தன்னோட மனதை ஒரு பன்முகப்படுத்துகிற ஒரு கலையாக நான் பார்க்கறதுனால என்னோட வாழ்க்கையில் நான் இதை அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா எனக்கு டைம் இல்லாததுனால லேர்ன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது, நான் டீச்சிங்கில் இருக்கிறதுனால. அப்போது என்னோடய ஆசிரியர்கள்கிட்ட நான் சொல்லுவேன், என்ன சாட்டர்டே சண்டே தான் வர முடியும், எனக்கு கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி முடிச்சு கொடுங்கன்னு. அப்போ என்னோடய ஆசிரியர்கள் ஒரு சிலர் சொன்னாங்க, உங்களுடைய டைமில் நான் சொல்லி கொடுக்கணும்னு எனக்கு வந்து ஐயா அவர்களே கட்டளையிட்ட மாதிரி இருக்குது, உங்களுக்கு சொல்லி கொடுத்தா இது பல லட்ச பேருக்கு வந்து போய் சேரும், ஏன்னா நீங்கள் டீச்சிங்கில் இருக்கிறதுனால அப்படின்னு சொன்னதுனால எனக்காக வெயிட் பண்ணுவாங்க. அந்த வந்து அது வந்து என்ன அவருடைய பலன் வந்து எனக்கு கிடைக்கணும்னு அவரே எனக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி நான் ரொம்ப ஃபீல் பண்ணதுனால நான் வந்து அதை கற்றுக்கிட்டு ஃபர்தராக என்னோடய ஃப்யூச்சர்லையுமே வந்து இது எல்லாருக்கும் பரப்பணும். ஏன்னா டீச்சிங் இருந்தாலும் அதை சொல்கிறது வந்து ரொம்ப easy, within fraction of second வந்து நம்ம எல்லாருக்குமே இதை சொல்லிடலாம். அதனால் என்னோடய வாழ்க்கையிலையும் என்னோட குழந்தைங்களுக்கும் என்னுடைய மாணவர்களுக்கும் இதை எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும்னு நான் நினைக்கிறதுனால இங்கே இந்த கல்வியை உணர்வு பூர்வமாக அவரோட இடத்துலயே இருந்து உணரணுன்றதுக்காக நாங்கள் ரெண்டு பேருமே வந்தோம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே. ஆனால் என் பசங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணுன்றதுனால எங்கள் ஹஸ்பண்ட் பார்த்துக்கிறாரு, நான் அட்டன் பண்ணுறேன். இந்த இடத்துல எங்கள் ஹஸ்பண்ட் என் பசங்க எல்லாமே வந்து லேர்ன் பண்ணி ஒரு ஆற்றல் அவங்களுக்கு கிடச்சது நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு நான் ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். மகரிஷி ஐயா அவர்களுக்கு நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.